மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் 5 வயது முதல் 15 வயதினருக்கான மாநில அளவிலான மாபெரும் சிலம்பப் போட்டி நடைபெற்றது. திரைப்படங்களில் எம்ஜிஆர் உடன் பணியாற்றி எம்ஜிஆரின் பாதுகாவலர்களாக இருந்த மற்றும் திரைப்பட நட்சத்திரங்களான ரஜினிகாந்த், விஜயகாந்த் மற்றும் தற்போது உள்ள அஜித், விஜய் போன்ற முன்னணி நடிகர்களுக்கு திரைப்பட காட்சிகளில் சண்டை பயிற்சியாளராக பணிபுரிந்தவர்கள் சேர்ந்து நடத்திய மாபெரும் சிலம்பம் போட்டி. மதுரை மாடக்குளத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற ஸ்டண்ட் மாஸ்டர் சோமு, தர்மலிங்கம் போன்ற முன்னணி சண்டை பயிற்சியாளர்கள் பூர்வீகமாக கொண்டு 7 தலைமுறைகளுக்கு மேலாக அனைவருக்கும் இலவசமாக சண்டை பயிற்சி அளித்து வரும் மதுரை மாடக்குளம் கலிங்க வஸ்தாத் 7 தலைமுறை பாரம்பரிய சிலம்பம் அறக்கட்டளை மற்றும் விராட்டிபத்து 5 தலைமுறை பாரம்பரிய மாருதி சிலம்பம் பள்ளி சார்பாக 5 வயது முதல் 15 வயதினருக்கான மாநில அளவிலான சிலம்பம் போட்டி மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டிகள் 6 களமாக நடைபெற்றது. சுற்றில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள், பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
மாடக்குளத்தில் வந்து 7 தலைமுறையாக இந்த சிலம்பு தொழிலை நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து இலவசமாகவே நாங்கள் கற்றுக் கொடுத்துக்கிருக்கோம் இது வரைக்கும் நான் சிலம்பத்தை. ஆனால் திரைப்பட தொழிலையும் எங்களுடைய மூதாதையர்கள் எங்கள் பெரியப்பா அழகர்சாமி, ஸ்டண்ட் சோமு, தர்மலிங்கம், காமாட்சிநாதன் எம்ஜிஆர், பாக்கியராஜ் புள்ளிப்பாளர் நடிகர்களுக்கும் சிலம்புகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே வழியில் நாங்களும் இப்போ இந்த மாடக்குளத்தில் நாங்கள் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா பசங்களுக்கும் வந்து நாங்கள் இலவசமாகவே சிலம்பை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது 5 வயசுலேருந்து 30 வயசு, 35 வயசு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு, போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு, செய்துக்கிட்டு இருக்காங்க.
இதுவரை எவ்வளோ பேர் கலந்துருக்காங்க?
இப்போ 700 பேர் கலந்துருக்காங்க.
வெற்றி பெற்றவர்களுக்கு என்ன?
700. என்னையா வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டு, நினைவு பரிசுகள், பள்ளிக்கூட நினைவு பரிசுகள், இதெல்லாம் மெடலு, இதெல்லாம் சான்றிதெல்லாம் வழங்கிக்கிட்டு இருக்கேன்.
வெற்றி பெற்றவர்களுக்கு என்ன? எங்கெங்க இருந்து வந்து கலந்து? எந்தெந்த ஊர்ல இருந்து?
அது எல்லா மாவட்டங்களையும், தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களையுமே அழைப்பு விடுத்து வந்திருக்காங்க, வந்து கலந்துக்கிறாங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.